வெகு காலத்துக்கு முன்னாடி விஜயபுரிய வீரபாலன்கிற மன்னன் ஆண்டு வந்தான். அவன் திடீர்னு இறந்து போனதுனால அவனுடைய மகன் விஜயபாலன் அரியாசனத்துல அமர்ந்தான். அப்ப அவனோட நாடு அடைந்துள்ள மோசமான நிலையை பார்த்து அவன் மனம் புழுங்குனான். அவனோட தந்தை சுகபோகங்கள்ல மூழ்கி கிடந்ததால அதிகாரிகளுடைய அட்டூழியங்களையும் லஞ்சம் வாங்குவதையும் கவனிக்கவே இல்லை. இதனால உள்நாட்டுல தான் சீரழிந்த ஆட்சினா விஜயபுரியுடைய அண்டை நாடுகளாலும் ஆபத்து நேர்ற நிலை உருவாகி இருந்துச்சு. விஜயபுரிக்கு கிழக்க அதுக்கு அடங்கிய வேடுவ நாடு இருந்துச்சு. அந்நாட்டு சிற்றரசன் தன்னோட நாட்டை சுதந்திர நாடா அறிவிக்கிறதுக்காக துடிச்சிட்டு இருந்தான். வேடுவ நாட்டை ஒட்டி இருந்த மலையகிரி நாட்டு மன்னன் மலையகேதுவும் விஜயபுரியுடைய குழப்ப நிலையை பயன்படுத்திட்டு அந்த நாட்டை கைப்பற்ற சதி செஞ்சுட்டு இருந்தான். இந்த நிலையில நாட்டோட மன்னனான விஜயபாலன் தன்னுடைய முதலமைச்சர் வாமனரை அழைச்சு, அமைச்சரே, நம்ம நாட்டோட நிலைமையை பார்த்தீங்களா? நாட்டுல எங்க பார்த்தாலும் குழப்பம், அதிகாரிகள் எதையுமே கவனிக்கிறது இல்ல, சுயநலத்தோடு பணம் சேர்த்து கொள்வதில் தான் கண்ணும் கருத்துமா இருக்கிறாங்க. இதனால மக்களிடையே அதிருப்தி ஏற்பட்டிருக்கு. நாட்டுல நிலவர நிலை போதாதுன்னு பக்கத்து நாடுகளிலிருந்தும் நமக்கு ஆபத்து வரவிருக்குது. நமக்கு அடங்கி இருக்கிற சிற்றரசன் வேடுவ மன்னன் தன்னுடைய நாட்டை சுதந்திர நாடுன்னு பிரகடனப்படுத்த தயாராகி கொண்டிருக்கா. மலையகிரி மன்னனும் நம்மோட நாட்டை தாக்க ஏற்பாடுகளை செஞ்சுட்டு இருக்கான். இப்ப என்னதான் செய்யறதுன்னு கேட்டான். வாமனர் அதுக்கு, முதல்ல உள்நாட்டுல சீர்திருத்தங்களை மேற்கொள்வதை விட வெளிநாடுகளால ஏற்படுற ஆபத்துகளை தடுக்கணும்னு சொன்னாரு. விஜயபாலனுடனே அதை எப்படி தடுப்பதுன்னு கேட்டான். அமைச்சர் அதுக்கு, மலையகிரி மன்னருடைய ஒரே மகளான மந்தாகினிய நீங்க மணந்துட்டீங்கன்னா நம்முடைய பலம் அதிகரிச்சிடும். வேடுவ மன்னன் அப்ப நம்மளை பார்த்து பயப்படுவா, சுதந்திரம்ங்கிற பேச்சையே எடுக்க மாட்டான்னு சொன்னாரு. இதை கேட்ட விஜயபாலனும், இது நடக்குமா என்ன? நம்மோடு சம்மந்தம் செய்ய மலையகேது சம்மதிக்க மாட்டானே, அவன் நம்முடைய நாட்டையே கைப்பற்ற சதி செய்யறான். அது மட்டும் இல்லாம மந்தாகினி ரொம்பவுமே கர்வம் பிடிச்சவ, அவ இந்த திருமணத்துக்கு இணங்குவாளா அப்படின்னு கேட்டான். அமைச்சருடனே, ஒற்றர்களோட தகவல் படி அவ தங்களை மணக்க விரும்புவதா தெரியுது. இந்த திருமணம் மட்டும் நடந்துட்டா வெளிநாடுகளை பத்தின பயமே நமக்கு இருக்காதுன்னு சொன்னாரு. விஜயபாலனும் புன்னகை புரிந்தவாறே இதை பத்தி யோசித்து முடிவு செய்யலான்னு சொல்லிட்டு அவரை அனுப்பிட்டான். அதுக்கப்புறமா அவன் தன்னுடைய குதிரை மீது ஏறி தன்னந்தனியா தன்னுடைய நாட்டு எல்லைப்புறத்துல ஆசிரமம் அமைத்து கொண்டு வாழற தன்னுடைய குருவை பார்க்கறதுக்காக போனான். அவன் அந்த ஆசிரமத்தை அணுக சற்று தூரம் இருக்கிறப்ப திடீர்னு ஒரு புலி வழியில பாய்ந்து வந்துச்சு. அப்ப அவனோட குதிரை மிரண்டு வேகமா ஓடி எங்கெங்கோ போச்சு. விஜயபாலன் அதை அடக்க முயன்றும் அவனால முடியல. புலிகிட்ட இருந்து தப்பிய அவன் தன்னுடைய குதிரையை அடக்க முடியாம போனப்ப எங்கிருந்தோ ஒரு விசித்திர குரல் கேட்டுச்சு. அந்த குரலை கேட்டதும் அவனோட குதிரை சட்டுன்னு நின்னுச்சு. விஜயபாலனுக்கு அந்த விசித்திர ஒலி குதிரையை நிற்க செய்வதுங்கிறது தெரியும்.
கட்டுக்கடங்காம ஓடுற குதிரைகளை நிறுத்த வேடுவர்கள் அந்த விசித்திர ஒலியை பயன்படுத்தி வந்தாங்க. விஜயபாலன் தன்னுடைய குதிரை மீதிருந்து கீழே இறங்கி அந்த ஒலி எங்கிருந்து வந்ததுன்னு பார்த்தான். அப்ப கையில வில் அம்புகளோடு கொத்து மீசையுள்ள ஒரு இளைஞன் அவனை நோக்கி வந்தான். விஜயபாலன் அவனை தலையிலிருந்து கால் வரைக்கும் உற்று பார்த்துட்டு, நீதான் விசித்திர குரல் கொடுத்து என்னுடைய குதிரையை நிறுத்தினாயான்னு கேட்டான். அந்த இளைஞனும் ஆம்னு தலையாட்டி மாறுபட்ட குரல்ல, நீங்கள் மிகவும் களைத்து போயிருக்கிறீர்கள், சற்று ஓய்வெடுத்துக் கொள்ளுங்கள், இன்னும் சிறிது நேரத்தில் நான் வந்து விடுகிறேன்னு சொல்லிட்டு போனான். விஜயபாலன் அவன் நடக்கிறதையும் மாறுபட்ட குரல்ல பேசியதையும் நல்லா கவனிச்சான். அவனுக்கு அந்த இளைஞனை பத்தி ஏதோ சந்தேகம் எழுந்துச்சு. அதையும் தீர்த்து கொள்வதுங்கிற முடிவோடு அவன் அங்கேயே ஒரு மரத்துக்கு கீழே உட்கார்ந்தான். சில நிமிடங்களுக்கு அப்புறமா அந்த இளைஞன் ஒரு கையில பழங்களையும் இன்னொரு கையில ஒரு குடுக்கையில பாலையும் எடுத்துட்டு வந்து விஜயபாலன் கிட்ட கொடுத்தான். அவனும் அதை வாங்கிட்டு, என்ன நீ அடையாளம் கண்டுட்டு இப்படி உபசரிக்கிறாய்ன்னு தெரியுது, நீ என் கூட வந்தா என்னோட தர்பார்ல ஒரு நல்ல உத்தியோகம் போட்டு கொடுக்கறேன்னு சொன்னான். அந்த வாலிபனும் சிரிச்சுட்டே, அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நான் எந்த பிரதிபலனையும் எதிர்பார்த்து இதை செய்யல, இப்படி செய்ய வேண்டியது என்னோட கடமை, அதைத்தான் செஞ்சேன்னு சொல்லிட்டு போகறதுக்கு முயன்றான். விஜயபாலன் அப்ப, நீ வேடுவ நாட்டை சேர்ந்தவன்னு தெரியுது, நான் உன்னுடைய மன்னன், இதை தெரிந்துமா நீ நான் சொல்வதை ஏற்காம போற அப்படின்னு கோபத்தோடு கேட்டான். அதுக்கு அந்த இளைஞன், நீங்க என்ன சந்தேகித்து நான் மாறு வேடத்துல இருக்கிற வேடுவ மன்னனோட மகள் வினோதினின்னு தெரிஞ்சிட்டீங்க. என்ன சீண்டி நான் என்ன பதில் சொல்ல போகிறேங்கிறத பார்க்கத்தான் இப்படி கோபம் கொண்டவர் போல நடிக்கிறீங்களா அப்படின்னு கேட்டா. விஜயபாலன் அதுக்கு, நீ நடந்து சென்ற விதமும் உன்னுடைய மாற்று குரலும் உன்னை காட்டி கொடுத்துருச்சு, உன்னுடைய கம்பீர நடை உன்னை ஒரு அரசனோட மகள்னு காட்டிருச்சு. சரி, இனி நான் கிளம்புறேன் அப்படின்னு சொன்னான். வினோதினியும், அதெல்லாம் முடியாது, இப்ப நீங்க என் கூட வாங்கன்னு சொல்லி அவனை அழைச்சிட்டு போனான். அங்க ஒரு இடத்துல கருங்கல்லுல ஒரு தேவியுடைய சிலை இருந்துச்சு. வினோதினி விஜயபாலனை அதுக்கு முன்னாடி நிறுத்தி, இது நாங்க வழிபடுற சக்தி தேவதை, இந்த தேவதையுடைய அருள் இருந்தா எல்லா சிக்கல்களும் தீர்ந்து விடுங்கிறது எங்களோட நம்பிக்கைன்னு சொன்னான். இதை கேட்ட விஜயபாலனும் பக்தி சிரத்தையோடு அந்த தேவதையை வணங்கினான். அதுக்கப்புறமா அவன் வினோதினி கிட்ட சரியா இரண்டு மாதங்கள் கழிந்ததும் அதே இடத்துல அவளை சந்திக்க வருவதா சொல்லிட்டு போனான். மறுநாளே அவன் தன்னுடைய நாட்டுல அநியாயம் புரியும் அதிகாரிகளையும் லஞ்சம் வாங்குற உத்தியோகஸ்தர்களையும் கண்டுபிடித்து கடுமையா தண்டிக்க தொடங்கினான். திருடர்களையும் கொள்ளைக்காரர்களையும் பிடித்து சிறையில தள்ளுனான். நிர்வாகத்தை ஒழுங்குபடுத்தி மக்களுக்கு அரசாங்கத்துக்கிட்ட நம்பிக்கை ஏற்படும்படி செஞ்சான். இரண்டே மாதங்கள்ல அந்த நாட்டுல நல்ல மாறுதல்கள் ஏற்பட்டிருந்துச்சு. குறிப்பிட்ட நாள் அன்னைக்கு விஜயபாலன் வேடுவ நாட்டில் இருக்கிற சக்தி தேவதையை பார்க்கறதுக்காக போனான். அங்க ஆண் வேடத்துல வினோதினி வந்திருந்தா.
விஜயபாலன் வினோதினி கிட்ட, வினோதினி, இந்த சக்தி தேவதையோட அருளால என்னுடைய உள்நாட்டு சிக்கல்கள் எல்லாம் தீர்ந்துருச்சு. நீ எனக்கு பெரிய உதவியத்தான் செஞ்சிருக்க. இதுக்கான நன்றி கடனை நான் எப்படித்தான் தீர்க்க போறனோ? நீ என் கூட என்னோட நாட்டுக்கு வா. என்னை மணந்துட்டு என்னுடைய பட்டத்து ராணியாகி என் அரியாசனத்தை அலங்கரின்னு புன்னகை புரிந்தவாறே சொன்னான். வினோதினியோ அதுக்கு பதில் எதுவும் சொல்லாம தலை குனிந்தவாறே நின்றான். அதை கண்ட விஜயபாலன், உன்னோட மனசுல உள்ளது எனக்கு புரிஞ்சிருச்சு. நீ முறைப்படி என்ன மணக்க விரும்புற, என்ன நான் சொல்றது சரிதானே அப்படின்னு கேட்டா. வினோதினியும் ஆம்ங்கிறதுக்கு அடையாளமா தலைய அசைத்தா. விஜயபாலனுடனே, அப்படின்னா உன்னுடைய தந்தைய என்னுடைய அரண்மனைக்கு அனுப்பி முறைப்படி பெண்ணை கொடுப்பதா சொல்லவை. நான் அவரை மகிழ்ச்சியோடு வரவேற்று என்னுடைய சம்மதத்தை தெரிவித்து உன்னை மணந்துக்கிறேன்னு சொன்னான். இதுக்கு சில நாட்களுக்கு அப்புறமா வினோதினியோட அண்ணன் சூரையன் பல காணிக்கைகளை விஜயபாலனுக்கு சமர்ப்பித்து தன்னுடைய தங்கையை மணக்கும்படி வேண்டுனான். விஜயபாலனும் அதுக்கு சம்மதிக்கவே ஒரு நல்ல முகூர்த்தத்துல அவனுக்கும் வினோதினிக்கும் விவாகம் இனிதான் நடைபெற்றுச்சு. இதுக்கப்புறமா விஜயபாலன் தன்னுடைய படைகளோடு வேடுவ நாட்டுடைய படைகளையும் சேர்த்துட்டு மலையகிரி மேல போர் தொடுத்தான். போருல மலையகேது தோற்று போனான். அவன் விஜயபாலன் கிட்ட, என்னோட நாடு எனக்கு திரும்ப வேண்டும்னெல்லாம் நான் ஆசைப்படலை. ஆனா என்னோட ஒரே மகளான மந்தாகினி உன்னையே மணக்க வேண்டும்னு நினைச்சிட்டு இருக்கா. நீ அவளை மணந்து கொள்ள வேண்டும்னு கேட்டுக்கொள்கிறேன்னு சொன்னான். விஜயபாலனும் அதுக்கு சம்மதித்து மந்தாகினியை மணந்து கொண்டான். இப்படியா அவன் விஜயபுரி, மலையகிரி, வேடுவ நாடு இந்த மூன்று நாடுகளுடைய மன்னனாகிட்டான். வேதாளம் இந்த கதையை விக்ரமாதித்தன் கிட்ட சொல்லி, மன்னனே, தன்னுடைய தந்தை போகவிலாசத்தில் மூழ்கி ஆட்சியை கவனியாததால் சீர்குலைந்த நாட்டை நல்ல நிலைக்கு விஜயபாலன் கொண்டு வந்தது உண்மையே. இதற்கு அதிக ராஜதந்திரம் ஒன்றும் தேவையில்லை. விடாமுயற்சியால் சாதித்து விடலாம். ஆனால் அயல் நாட்டு விவகாரங்களை கையாளும் போதுதான் ராஜதந்திரம் மிகவும் தேவைப்படுகிறது. அப்படி எதுவும் விஜயபாலனிடம் இருந்ததாக தெரியவில்லை. மந்தாகினி அவனை மணக்க விரும்பினாள் என அவன் தெரிந்து கொண்ட போதிலும் அவளை மணக்கும் முயற்சியில் ஈடுபடவில்லை. ஆனால் வினோதினியின் விஷயத்தில் அவன் நடந்து கொண்ட விதமே அலாதி. மந்தாகினி கர்வம் பிடித்தவள் என்று கூறிய அவன் பிறகு அவளை மணந்து கொண்டான். இதெல்லாம் முன்னுக்கு பின் முரணாக இல்லையா? விஜயபாலனின் போக்குதான் என்ன? என்னுடைய இந்த கேள்விகளுக்கு சரியான விடைகள் தெரிந்திருந்தும் நீ கூறாவிட்டால் உன்னுடைய தலை சுக்கு நூறாக வெடித்து விடும்னு சொல்லுச்சு. இதை கேட்ட விக்ரமாதித்தன் வேதாளத்துக்கிட்ட, விஜயபாலன் மன்னனாக விளங்க எல்லா தகுதிகளையும் பெற்றவன் என்பது நன்கு தெரிகிறது. உள்நாட்டு விஷயங்களை விட அயல் நாடுகள் பற்றிய விஷயங்களைத்தான் முதலில் கவனிக்க வேண்டுமென்று முதலமைச்சர் கூறிய யோசனையை அவன் ஏற்கவில்லை. உள்நாட்டில் நிலையை சீராக்கி மக்களின் நம்பிக்கையை பெறுவதே தனது முதல் வேலை என கருதினான். எனவே ஊழல் அதிகாரிகளை கண்டுபிடித்து தண்டித்தான். திருட்டு கொலைகள் நடக்காமல் தடுத்தான். இவற்றால் மக்களின் அபிமானத்தை பெற்றான்.
வேடுவ மன்னன் தன்னுடைய நாட்டை சுதந்திர நாடாக அறிவிக்க நினைத்தான். மலையகேதுவோ விஜயபுரியையே கைப்பற்ற நினைத்தான். வினோதினி தான் விஜயபாலனை விரும்புவதாக சூசகமாக தெரிவித்தாள். அதனால்தான் அவள் அவனை சக்தி தேவியிடம் அழைத்துச் சென்றாள். இக்காரணத்தால் அவன் வினோதினியை மணந்து கொண்டான். மந்தாகினியோ கர்வ மிகுதியால் தன்னுடைய தந்தை விஜயபாலனை போரில் தோற்கடித்து அவனை தனக்கு விவாகம் செய்து வைப்பான் என எண்ணினாள். ஆனால் நிலைமை நேர்மாறாகி மலையகேது விஜயபாலனிடம் தன் மகளை மணந்து கொள்ளும்படி வேண்டிக் கொள்ளும் நிலைக்கு தள்ளப்பட்டான். எனவே விஜயபாலன் அவளையும் மணந்து கொண்டான். முதலில் தன்னுடைய நாட்டை சீர்திருத்தி பிறகு வேடுவ மன்னனின் மகளை மணந்து அவனது உதவியோடு மலையகேதுவையும் தோற்கடித்து மந்தாகினியையும் மணந்து விஜயபாலன் மூன்று நாடுகளுக்கும் அதிபதியானது அவன் சிறந்த ராஜதந்திரி என்பதையே எடுத்து காட்டுகிறதுன்னு சொன்னான். விக்ரமாதித்தனோட இந்த சரியான பதிலால அவனுடைய மௌனம் கலைஞ்சுது. அவன் சுமந்து வந்த வேதாளம் உயர கிளம்பி போய் மறுபடியும் முருங்கை மரத்துல ஏறிடுச்சு. தன்னோட முயற்சியில சற்றும் மனம் தளராத விக்ரமாதித்தன் மறுபடியும் முருங்கை மரத்துல ஏறி அதுல தொங்கிட்டு இருந்த வேதாளத்தை பிடிச்சு கீழே இறக்கி மீண்டும் நடக்க துவங்கினான்.